வணக்கம் நண்பர்களே, இந்திய அரசியலில் முக்கியமான டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? ஜனவரி 2ஆம் தேதி பிரதமர் தமிழ்நாடு வருகை தந்திருந்தார். தமிழ்நாடு திருச்சியில் அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடித்த பிறகு லட்சத்தீவு இருக்குது பார்த்தீங்களா, லட்சத்தீவுக்கு புறப்பட்டார். ஜனவரி 3ஆம் தேதி லட்சத்தீவில் கிட்டத்தட்ட 1200 கோடி ரூபாய் மதிப்பிலான திட்டங்களை தொடங்கி வச்சாரு நரேந்திர மோடி அவர்கள். லட்சத்தீவில் பிரதமர் மோடி அவர்கள் எடுத்துக்கொண்ட புகைப்படங்கள் இருக்கு பார்த்தீங்களா, அந்த புகைப்படங்கள் சோசியல் மீடியால ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. அந்த புகைப்படங்கள்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்கு, சூப்பராக இருக்கு, பார்க்கறதுக்கே ரொம்ப அழகா இருக்கு. அந்த இயற்கை சூழ்ந்து இருக்கக்கூடிய லட்சத்தீவில் பிரதமர் மோடி அவர்கள் உட்காந்து யோசிச்சுக்கு இருக்கிறது, அது மட்டும் இல்லாமல் அந்த கடலுக்குள்ள வந்து மூழ்கி என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்வையிடுவாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் பிரதமர் மோடி அவர்கள் பண்ணியிருக்காரு, ட்ரை பண்ணியிருக்காரு. அந்த புகைப்படங்கள்லாம் ரொம்ப வைரலாக வந்து ஷேர் ஆகுது. இப்போ இதற்கு வழக்கம் போல எதிர்கட்சிகள், இண்டி கூட்டணியை சேர்ந்தவர்கள் விமர்சனங்களை முன்வைக்கிறாங்க. அவங்க பிரதானமாக திமுகவுடைய கூட்டணி கட்சியை சேர்ந்தவர்கள் என்ன கேள்விகளை வந்து முன்வைக்கிறாங்க அப்படின்னா, அதாவது லட்சத்தீவுல இப்படி வந்து போட்டோ ஷூட் வந்து பிரதமர் பண்ணிக்கிருக்காரு, மணிப்பூர்ல வந்து இவ்வளோ பிரச்சனை வந்து நடந்திருக்கு, மணிப்பூருக்கு இப்போ வரைக்கும் போயிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு கேள்விகளை வந்து எழுப்புறாங்க. உடனே பாஜக என்ன கவுண்டர் சொல்றாங்க அப்படின்னா, சரி ஓகேங்க, வேங்கை வயல்ல குடிக்கக்கூடிய தண்ணீர் தொட்டிக்குள்ள மலத்தை கலந்த அந்த கொடூரம் இருக்கு பார்த்தீங்களா, அது நடந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சு, இப்போ வரைக்கும் குற்றவாளிகள் கைது செய்யப்படலை. இப்போ தமிழக முதலமைச்சரான stalin அவர்கள் சென்னையிலிருந்து வேங்கை வயல் புதுக்கோட்டை மாவட்டம் தான், கிட்டத்தட்ட ஒரு 400 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் தான், அங்கே போய் பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஆறுதல் வந்து சொன்னாரா? இப்போ வரைக்கும் வேங்கை வயலுக்கு stalin அவர்கள் போலையே, ஃபர்ஸ்ட் அதை கேள்வி கேளுங்க, அதன் பிறகு மோடி அவர்களை கேள்வி கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக ஒரு பெரிய செக்கை வந்து வைக்கிறாங்க. அடுத்து எதிர்கட்சிகள் வைக்கக்கூடிய பிரதானமான விமர்சனம் என்ன அப்படின்னா, என்னங்க கடலுக்குள்ள வந்து மூழ்கி என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க பார்த்தீங்களா, அதுக்கு பேர் வந்து ஆங்கிலத்தில் ஸ்னோர்கெல்லிங் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ அப்போ உலகத்திலேயே முதன்முறையாக லைஃப் ஜாக்கெட்டை வந்து போட்டுட்டு அந்த டீப் சி டைவிங் இருக்கு பார்த்தீங்களா, அதை பண்ண ஒரே ஆள் நரேந்திர மோடிஜி தான் அப்படின்னு சொல்லிட்டு இந்திய கூட்டணியை சேர்ந்த கட்சிகள் இப்போ விமர்சனம் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க. நரேந்திர மோடி அவர்களுடைய புகைப்படம் வெளியானுச்சு பார்த்தீங்களா, அப்போ ஆரஞ்சு கலரில் ஒரு வெஸ்ட் மாதிரி பிரதமர் மோடி அவர்கள் போட்டிருந்தாரு. அதை வந்து இவங்க லைஃப் ஜாக்கெட் அப்படின்னு வந்து நினச்சிக்கிட்டாங்க. நினச்சிக்கிட்டு இப்படி வந்து விமர்சனங்களை முன் வச்சாங்க. ஏன்னா அந்த சி டைவிங் அப்படின்னா, டீப் சி டைவிங் அப்படின்னா கடலுக்குள்ள மூழ்கி என்னென்ன இருக்கு அப்படிங்கிறத பார்வையிடுறது. லைஃப் ஜாக்கெட் அப்படிங்கிறது மூழ்காம இருக்கிறதுக்கான ஒரு எக்யூப்மெண்ட். அப்போ அதை போட்டுட்டு நரேந்திர மோடிஜி வந்து இந்த டீப் சி டைவிங்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி வந்து பண்ணாங்க. நம்ம விசாரிக்கும் போது, ஆய்வு பண்ணும்போது என்ன தெரியுது அப்படின்னா, அது லைஃப் ஜாக்கெட்டே கிடையாதான். நரேந்திர மோடி அவர்கள் போட்டிருக்கிறது லைஃப் ஜாக்கெட்டே கிடையாதான். அதுக்கு பேர் என்ன அப்படின்னா ஸ்னோர்கெல்லிங் வெஸ்ட் அப்படின்னு வந்து சொல்றாங்க. லைஃப் ஜாக்கெட்டுக்கும் ஸ்னோர்கெல்லிங் வெஸ்ட்டுக்கும் பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரிய வருது. அதாவது இந்த பயான்சி ஃபோர்ஸ் எல்லாம் நம்ம படிச்சிருப்போம், ஸ்கூலில் வந்து படிச்சிருப்போம். என்னன்னா ஒரு திரவ மேற்பரப்பில் ஒரு பொருளை வந்து தூக்கி போடுறோம் அப்படின்னா மேலே இருந்து அந்த பொருள் மீது கிராவிட்டி ஃபோர்ஸ் வந்து ஆக்ட் ஆகும். கீழே இருந்து அந்த கிராவிட்டி ஃபோர்ஸுக்கு எதிராக பயான்சி ஃபோர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர்ஸ் அந்த பொருள் மீது வந்து ஆக்ட் ஆகும். ஸோ அதை பயான்சி ஃபோர்ஸுக்கு உதவி செய்யக்கூடியது தான் இந்த ஸ்னோர்கெல்லிங் வெஸ்டா. ஒரு எக்ஸ்பர்ட்டாக இல்லாமல் இருந்தாங்கன்னா, ஒரு பெரிய ஒரு நிபுணராக இந்த சீ வாட்டர் டைவிங்கில் பெரிய எக்ஸ்பர்ட்டாக இல்லாத வரைக்கும் இந்த ஸ்னோர்கெல்லிங் வெஸ்ட்டை அவசியமாக போடணும் அப்படிங்கிற ரூலே அந்த டிபார்ட்மெண்ட்டில் இருக்கான். அப்போ அது தெரியாமல் நரேந்திர மோடி அவர்கள் ஸ்னோர்கெல்லிங் வெஸ்ட்டை தான் போட்டிருக்காரு. அது தெரியாமல் லைஃப் ஜாக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு சம்பந்தமே இல்லாமல் ஆஜராகி பல்பு வாங்கியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சோசியல் மீடியாவில் பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. காயத்ரி ரகுராம் அவர்கள்லாம் இது மாதிரியான கேள்விகளை வந்து எழுப்பியிருந்தாங்க. மணிப்பூர் வந்து பக்கத்தில் தானே இருக்குது, மணிப்பூருக்கு போகாமல் லட்சத்தீவுக்கு போயிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டாங்க. இந்த லைஃப் ஜாக்கெட் குறித்தும் அவங்க அவங்களுடைய சோசியல் மீடியாவில் வந்து டேக் பண்ணியிருந்தாங்க காயத்ரி ரகுராம் அவர்கள். காயத்ரி ரகுராம் அவர்கள்லாம் ஃபர்ஸ்ட் வந்து bjpயில் இருந்தாங்க. மோடி அவர்களுக்கு ஆதரவாகவும் அண்ணாமலை அவர்களுக்கு ஆதரவாகவும் கருத்துக்களை வந்து பதிவிட்டாங்க. காங்கிரஸை மிக கடுமையாக எதிர்த்தாங்க. இப்போ bjpயிலிருந்து காயத்ரி ரகுராம் அவர்களை நீக்கிட்டாரு அண்ணாமலை. ஸோ நீக்கின உடனேயே அண்ணாமலை மீது கடுமையான விமர்சனங்களை முன் வச்சாங்க காயத்ரி ரகுராம். மோடி அவர்களை விமர்சனம் பண்ணல. மோடி அவர்களுக்கு சோசியல் மீடியாவில் கோரிக்கை, உடனடியாக இவரை வந்து தலைவர் பொறுப்புல இருந்து நீக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பதிவுகளை சோசியல் மீடியாவில் வந்து போட்டுக்கிருந்தாங்க. ஆனால் யாருமே காயத்ரி ரகுராம் அவர்களை கண்டுக்க கூட இல்லை. அதனால கடுப்பாகி இப்போ வந்து bjpயிலிருந்து ஃபுல்லாக வந்து வெளியே வந்து மோடி அவர்களையும் விமர்சனம் பண்ண வந்து தொடங்கியிருக்காங்க. சமீபத்தில் காங்கிரஸ் கட்சி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து ஒரு டொனேஷன் கேம்ப் மாதிரி ஒன்று வந்து நடத்துனாங்க சோசியல் மீடியாவில். சோசியல் மீடியாவில் காங்கிரஸ் கட்சிக்கு டொனேட் பண்ணியிருக்காங்க காயத்ரி ரகுராம் அவர்கள். ஸோ எப்படி இருந்தேன்னா இப்படி ஆயிட்டேன் அப்படிங்கிற மாதிரி இப்போ பாஜகவினர் காயத்ரி ரகுராம் அவர்களை கடுமையாக சோசியல் மீடியாவில் விமர்சனம் பண்ணுறதை நம்ம வந்து பார்க்க முடியுது. சரி, ஓகே, இப்போ அந்த டாபிக்குள்ள போக வேண்டாம். முக்கியமாக மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் 2019 வந்து இந்த லட்சத்தீவு பயணம் தொடர்பாக ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து கொடுத்தாரு. காங்கிரசுடைய ஆட்சியில் பிரதமராக இருந்த ராஜீவ்காந்தி அவர்கள் அவருடைய ஃபேமிலியோட ஹாலிடே ஒரு வெக்கேஷன் வந்து எங்கே போயிருந்தாருன்னா லட்சத்தீவுக்கு போயிருந்தார். 1987 டிசம்பர் எண்டில், டிசம்பர் 26 நினைக்கிறேன், லட்சத்தீவுக்கு போயிருந்தார். 1988 ஜனவரி 6 வரைக்கும் 10 நாள் அங்கே வந்து ஹாலிடே வெக்கேஷனில் இருந்தார் ஃபேமிலியோட. பிரதமர் மோடி 2019 என்ன சொன்னார் அப்படின்னா, ராஜீவ்காந்தி அவர்கள் நம்ம இந்தியாவுடைய விமானம் தாங்கி போர்க்கப்பல் இருக்கு பார்த்தீங்களா, INS Virat அப்படிங்கிற அந்த போர்க்கப்பலை பர்சனல் டாக்ஸி மாதிரி வந்து பயன்படுத்தினாரு. லட்சத்தீவு ஹாலிடே வெக்கேஷனில் பர்சனல் டாக்ஸி மாதிரி வந்து பயன்படுத்தினாரு அப்படின்னு பிரதமர் மோடி அவர்கள் 2019 ஒரு குற்றச்சாட்டை வந்து முன் வச்சிருந்தாரு. இப்போ அது குறித்த டிபேட்டும் சமூக வலைதளத்தில் போய்க்கிருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் நரேந்திர மோடி அவர்கள் இப்போ லட்சத்தீவில் வந்து வேணும்னே ஃபோட்டோ ஷூட்லாம் எடுக்கல. லட்சத்தீவை வந்து இப்போ எல்லாருமே நம்ம ஊர்ல இருந்து எங்கே போகிறாங்க அப்படின்னா, இப்போ ஹனிமூன் அப்படின்னா மாலத்தீவை தான் நிறைய பேர் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. இத்தனைக்கும் மாலத்தீவை பார்த்தீங்க அப்படின்னா அங்கே ஃபுல்லாக வந்து காஸ்ட்லி. ஒரு நாள் வந்து மாலத்தீவில் ஸ்டே பண்ணணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 40,000 30,000 இந்த அளவுக்கு வந்து காஸ்ட்லி. ஆனால் பக்கத்தில் நம்ம இந்தியாவுடைய லட்சத்தீவு இருக்குது பார்த்தீங்களா, அங்கேயும் இயற்கையான சூழல் இருக்குது, கடற்கரை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 5000லேருந்து 10,000 தான் செலவாகும். அப்போ பக்கத்தில் நம்ம இந்தியாவில் இருக்கக்கூடிய ஃபென்டாஸ்டிக்கான பிளேஸான லட்சத்தீவுக்கு போகாமல் எதுக்காக மாலத்தீவுக்கு போகிறீங்க அப்படிங்கிறதான் மத்திய அரசாங்கத்துடைய நீண்ட கால கேள்வியாக இருக்குது. அப்போ லட்சத்தீவை வந்து பிரபலப்படுத்துவதற்காக, ஸோ அப்போ டூரிஸ்ட் பாயிண்ட்டு லட்சத்தீவு இருக்கும்போது நம்ம எதுக்காக மாலத்தீவுக்கு போகணும், இன்னொரு நாட்டுக்கு வந்து போகணும் அப்படிங்கிற கேள்வியை, மறைமுக கேள்வியை எழுப்புவதற்காக தான் பிரதமர் மோடி அவர்களுடைய ஃபோட்டோ ஷூட் அங்கே அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நான் பார்க்குறேன். டூரிசத்தை டெவலப் பண்ணுறதுல நரேந்திர மோடி அவர்கள் பல சந்தர்ப்பங்களில் அவர் பல ஸ்டெப்பை வந்து எடுத்திருக்காரு. ஏன் மகாபலிபுரத்தில் சீனாவுடைய பிரசிடெண்ட்டை மகாபலிபுரத்துக்கு வந்து கூட்டிகிட்டு வந்து அங்கே வந்து ஒரு மீட்டிங்கை வந்து அரேஞ்ச் பண்ணார்ல. நீங்கள் புள்ளி விவரத்தை எடுத்து பாருங்க. மோடி சீனாவுடைய அதிபர் இருக்கார்ல, அவங்க மகாபலிபுரத்தில் ஒரு சந்திப்பை வந்து நடத்தினாங்க பார்த்தீங்களா. அந்த சந்திப்புக்கு பிறகு மகாபலிபுரத்துக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளுடைய எண்ணிக்கை அதிகரிச்சிருக்கு அப்படிங்கிறத நம்மளால புள்ளி விவரத்தோட நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. அப்ப நரேந்திர மோடி அவர்கள் டூரிசத்தை வந்து டெவலப் பண்றதுல பல முக்கியமான ஸ்டெப்பை வந்து எடுத்திருக்காரு. அதுல ஒரு ஸ்டெப்பு தான் இப்போ வந்து லட்சத்தீவுல நரேந்திர மோடி அவர்களுடைய அந்த போட்டோ ஷூட் இருக்கு பார்த்தீங்களா, அது மிக முக்கியமான ஸ்டெப்பாக நான் வந்து பார்க்குறேன். ஓகே, அதனால இதுக்கு போயிட்டு சில பேர் வந்து கிரிட்டிசைஸ் பண்ணிட்டு எதிர்கட்சிகள் வந்து டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான் என்னுடைய பார்வை. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.